எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Free electric motor rewinding repair and service course வந்து சொல்லித்தராங்க. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா 30 நாள். 30 நாளுமே வந்துட்டு ஃப்ரீ தான். ஃபுல் டே வந்து நீங்கள் வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 5:30 வரைக்குமே. அதே மாதிரி இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா வந்துட்டு ஃப்ரீ கோர்ஸ் தான். கற்றுக்கிட்டு இங்கே நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா 18/11/2024, இந்த நவம்பர் மாதம் 11ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் வரக்கூடிய இமேஜ் அஃபிஷியல் இமேஜ், அங்கே ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து நமக்கு அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து நீங்கள் வந்து 8வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் போய் பங்கு பெறலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டுமே கொடுப்பாங்க. கள்ளக்குறிச்சியில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது அப்படின்னா ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், முத்தையா இல்லம், மாட்டூர் டோல்கேட், மாடூர் டோல்கேட், கள்ளக்குறிச்சி. நீங்கள் வந்துட்டு மாடூர் டோல்கேட்டில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாவே மோஸ்ட்லி சொல்லுவாங்க. இல்லைனா கான்டாக்ட் நம்பர் பின்னாடி கொடுத்துருக்கேன், கால் பண்ணி நீங்கள் கேட்டுட்டு கூட போய்க்கலாம். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னா நேரில் போகிறப்ப Aadhaar card, ration card, PAN கார்டோட ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் அக்கௌண்ட் நம்பர், IFSC கோடு, MICR கோடு தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதனுடைய டிசி, நெக்ஸ்ட் வரக்கூடிய நம்பர்ஸ் அஃபிஷியல் நம்பர் கள்ளக்குறிச்சி ஆர்சிட்டியோடது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கோர்ஸ் ரிலேட்டடாக கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல, அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸும் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் அமைக்கிறதுக்குண்டான தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க, அது எப்படி எப்படி வாங்க முடியும்னு சொல்லி கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம தொழில் அமைக்கிற மாதிரி இருந்தால் அது வாங்குறதுக்குண்டான ஹெல்ப்புமே பண்ணி கொடுப்பாங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு. ஸோ நீங்கள் கற்றுக்கிட்டு நல்லா தொழில் பண்ணலாம். Thank you all, thanks for வாட்சிங்.